நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Union Bank of India current notification job 2025லேருந்து ஒரு புதிய ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. யூனியன் வங்கியிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி தாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே இந்தியாவில் இருக்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான Official website link நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எப்படி பண்ணுறது, எப்படி இந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் காலியிடத்துக்கான 2691 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸ்டேட் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எனி கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. 1/4/2021 முன்னாடி உள்ள இருக்கவங்க எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக இந்த வேலை வாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 20 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 28 வயசுங்க. 20 வயசுலேருந்து தொடங்கி 28 வயசு உள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் இந்த வேலை வாய்ப்பை வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அதனை தொடர்ந்து வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து 15,000 ரூபாய் வந்து உங்களுக்கு பர் மந்த் வந்து ஸ்டிபண்டடாக வந்து அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டுங்க. ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஆப்ஜெக்டிவ் டைப்பில் தாங்க நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ண வந்து knowledge and test of local language வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ண வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதுநகர், திருப்பூர், காஞ்சிபுரத்தில் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பான வேலைவாய்ப்பு. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலைவாய்ப்பான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 800 ரூபாயும், ஆல் ஃபீமேல்ஸ், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து 600 ரூபாயும் பர் மந்த்து, பிடபிள்டி கேண்டிடேட்ஸ் வந்து 400 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட்டில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19/2/2025 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/3/2025 மார்ச் மாதங்க. வெப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. பேங்கிங் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு வந்து யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ உடனே வந்து இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட அப்டேட்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.